ஒரு நாள் தமயந்தி அவங்க ரூம்ல உட்காந்துட்டு இருந்தாங்க.
அம்மு, அம்மு, ஏய் அமிர்தா, ஒண்ணுதாண்டி, இங்க வா கொஞ்சம்.
அவங்க அம்மா குரலை கேட்ட அம்மு உடனே அங்க வந்தா.
என்னம்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்க? அம்மு, எனக்கு ரொம்ப தலை வலிக்குதுமா, போய் சூடா ஒரு கப் காஃபி போட்டு கொண்டு வாமா. என்னம்மா என்ன போய் காஃபி போட சொல்ற? எனக்கு என்ன காஃபி போட தெரியுமா? ஆமால, உனக்கு காஃபியே போட தெரியாது. இப்பெல்லாம் எனக்கு கூட வேலை செய்ய பிடிக்கவே மாட்டேங்குது. வீட்டு வேலைக்காரி வச்சுக்கலான்னா நல்லா இருக்காதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். மா, ஒரு சூப்பர் ஐடியாமா. உன் கைக்கு அடக்கமா இருக்கிற ஒரு பொண்ணையா பார்த்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருமா. அப்புறம் வீட்டுக்கு வந்த மருமகளே வீட்டு வேலை எல்லாத்தையும் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் நீயும் நானும் காலை மேல காலை போட்டு உக்காந்துக்கிட்டு ஃப்ரீயா ஜாலியா இருக்கலாம். எப்படிமா இருக்கு என்னோட ஐடியா? சூப்பரா இருக்குமா நீ சொன்ன ஐடியா. இது ஏன் எனக்கு தோணாம போச்சு? சரி சரி, நீ சொன்ன ஐடியா செம்மையா இருக்கு
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. உடனே அன்னைக்கே அவங்க அண்ணன் கிட்டயும் பேசுறேன்னு தமயந்தி அம்மு கிட்ட சொன்னாங்க. அருண் அன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வந்த உடனே கல்யாணத்தை பத்தி பேசலான்னு ரெண்டு பேரும் அருண் முன்னாடி வந்தாங்க.
என்னம்மா தங்கச்சியும் நீங்களும் ரெடியா எனக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு? ஆமாப்பா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலான்னா நானும் தங்கச்சியும் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியா, என்ன விஷயம் சொல்லுங்கம்மா. வேற ஒண்ணும் இல்லப்பா, உனக்கும் வயசாகிட்டே போகுது. உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம்ப்பா நானும் தங்கச்சியும். என்னம்மா சொல்றீங்க? எனக்கு கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம் இருக்கு? முதல்ல தங்கச்சி படிப்பை முடிக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு நல்ல பையனை பார்த்து தங்கச்சி கல்யாணம் பண்ணி வீட்ல இருந்து அனுப்புனதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணமே பண்ணிக்குவேன். என்னப்பா சொல்ற? எப்ப பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் எங்க சந்தோஷத்தை பத்தியே யோசிக்கிறியே. உன் சந்தோஷத்தை பத்தி என்ன தவிர வேற யாரால யோசிக்க முடியும் சொல்லு? உன் நல்லது கெட்டது கூட நான் தானே பண்ணணும். ஆமாண்ணே, அம்மாக்கும் உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அதுக்கு தானே நானும் அம்மாவும் சேர்ந்து இந்த முடிவு எடுத்திருக்கோம். நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கணே, எனக்கும் சீக்கிரமா ஒரு வீட்டுக்கு அண்ணி வந்தா நல்லா இருக்கும்னு தோணுதுனே. சரிம்மா, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி, உங்க இஷ்டம் போல என்ன பண்ணணுமோ பண்ணுங்க.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. நான் சொன்ன உடனே நீ ஒத்துக்குவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதுலயே தெரியுது என் பிள்ளைக்கு அம்மா மேல எவ்வளோ பாசன்னு. அம்மா, அண்ணனுக்கு நம்ம ரெண்டு பேர் தாம்மா உயிர். நீயும் நானும் என்ன சொன்னாலும் அண்ணன் கேட்கும். பாரு, நம்ம சொன்ன உடனே கல்யாணத்துக்கு கூட ஒத்துக்குச்சு. சரி பாருண்ணே, நான் சீக்கிரமாவே நமக்கு தெரிஞ்சவங்கிட்டலாம் சொல்லி ஒரு நல்ல பொண்ணா பார்க்க ஆரம்பிக்கிறேன்
அப்படின்னு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அருணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்தாங்க. அந்த முடிவு தெரியாம அருணும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். அருண் கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்ன உடனே அவங்க தூரத்து சொந்தமான பாரதின்ற ஒரு பொண்ணை பார்த்து அருணுக்கு ரொம்ப சிம்பிளா கல்யாணம் பண்ணி முடிச்சாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பாரதியும் அருணும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பாரதி கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தா. அவ ரொம்ப புத்திசாலியான பொண்ணு. வீட்டு வேலை எல்லாமே இழுத்து போட்டு அவளே அழகா ஒழுங்கா பண்ணிடுவா. வீட்டில் சமைக்கிறது, சாமான் கழுவுறது, கோலம் போடுறது, துணி துவைக்கிறதுன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு அவளே செஞ்சா. வீட்டு வேலை எல்லாத்தையும் பாரதி கையில செய்ய வச்சுட்டு தமயந்தியும் அம்முவும் ஜல்சாவா இருந்தாங்க. அருண் மில்லில் கஷ்டப்படுறான், பாரதி வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சாலும் அழுக்காம செஞ்சா. இதை பற்றி எதையுமே அவன் புருஷன்கிட்ட கூட சொல்ல. பாரதிக்கு அவ்வளோ பெரிய நல்ல மனசு. வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு இவங்க மேலே எங்கே சந்தேகம் வந்துருமோன்னு அருண்கிட்ட எப்படி நடிச்சாங்களோ அதே மாதிரி மருமக கிட்டையும் நடிக்க ஆரம்பிச்சாங்க தமயந்தியும் அம்முவும்.
அம்மா பாரதி, எங்கம்மா கிளம்பிட்ட?
கடைக்கு தான் அத்தை. அவரு காலையிலே மில்லுக்கு கிளம்பிட்டாரு. வீட்டில் கொஞ்சம் சாமான்லாம் இல்லை, அதை வாங்கிட்டு வரலான்னு தான் அத்தை நானே கிளம்பிட்டேன்.
அம்மா, நீ ஒண்டியா வீட்டு வேலையெல்லாம் பார்க்குற. நீ ஒண்டியா வேலை பார்க்குறியே, நான் ஏதாச்சும் உதவி பண்ணலாம்னு நினைச்சா எனக்கோ முட்டி வலி. இந்த முட்டி வலி உயிரே போதுமா. உக்காஞ்சா நிற்க முடியல, நின்னா உட்கார முடியல. இந்த கால் வலியை வச்சுக்கிட்டு நான் உனக்கு என்னம்மா உதவி பண்ண முடியும்? சரி, உனக்கு உதவி பண்ண சொல்லி அம்மு கிட்ட சொல்லலாம் நினைச்சா அம்மு அவங்க அண்ணனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு ராத்திரியும் பகலுமா படிச்சுக்கிட்டே இருக்கா. அவகிட்டயும் உனக்கு சொல்லி உதவி பண்ண முடியல. அதனாலதான் நீ ஒண்டியா வேலை பண்றத என்னால பார்க்கவே முடியலம்மா. ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல அத்தை, நம்ம வீட்டு வேலையை பார்க்கறதுல நமக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்க. நீங்க எனக்கு அம்மா மாதிரி, அம்மு எனக்கு தங்கச்சி மாதிரி. என் தங்கச்சியும் எங்க அம்மாவும் வேலை பார்த்தா என்னாலெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால இதுல வீட்டு வீட்டு வேலை செய்யறதுல எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை அத்தை. அம்மு வீட்டு வேலையெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம். நல்லா படிச்சு பெரிய ஆளாகி அவங்க அண்ணனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தா அதே போதும் அத்தை. சரிங்க அத்தை, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம், பத்திரமா பார்த்து போயிட்டு வாமா.
அதுக்கப்புறம் பாரதி அங்கேருந்து கிளம்பிட்டா. பாரதி கடைக்கு போனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க.
அம்மா, உனக்கு நார்மலான மூளையே இல்லம்மா, வேற லெவல் மூலமா உனக்கு. பின்ன உங்க அம்மாவை சும்மா நினைச்சிட்டியாடி? சரி சரி, இதுக்கு மேல உங்க அன்னிக்கு எந்த சந்தேகமும் வராம எப்ப பார்த்தாலும் புக்கும் கையுமாவே இரு. புரிஞ்சுதா நான் ஏன் சொல்றேன்னு? ம் புரிஞ்சுதுமா. அப்புறம்மா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்னடி கேளு. அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு, ஆனால் என்கிட்ட தான் இல்லை. அவங்க எல்லாரும் ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருந்து நான் இந்த டப்பா ஃபோனை வச்சிருந்தா எனக்கு அவங்க முன்னாடி ஷேமா இருக்குமா. எனக்கு கூட அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் வேணுமா. இதுக்கு போய் ஏண்டி அவ்வளோ வருத்தப்படுற? அதான் ஒரு பலிகடா நம்ம வீட்டில் தான் ஒருத்தன் இருக்கானே உன் அண்ணன், அவன்கிட்ட கேட்டு நான் வாங்கி தரேன், நீ இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காத. அம்மா, நீ கேட்ட உடனே அண்ணன் வாங்கி தரேன்னு சொல்லுமாமா. நான் போய் அவனை ஃபோன் கேட்டா ஏண்டி வாங்கி தர போறான்? அதுக்கு என்ன சொன்னா வாங்கி தருவானோ அந்த மாதிரி சொன்னா வாங்கி கொடுப்பான். அந்த விஷயத்த என்கிட்ட விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். அம்மா, அண்ணன் கிட்ட அவ்வளோ பணம் இல்லைல்லம்மா. அண்ணன் சம்பாதிக்கிற பணம் ஃபுல்லா நம்ம சாப்பிடவும் வீட்டு செலவுக்கே சரியா இருக்கு. அவன்கிட்ட காசு இல்லைன்னா கடனை வாங்க சொல்றேன், அதெல்லாம் நமக்கு எதுக்குடி? எனக்கு உங்க அப்பனை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைனாலும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் வாழ்க்கையே அவங்களால வீணா போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. உனக்காக உன் அண்ணன் கடனை உடனே வாங்கி உனக்கு ஒரு ஃபோன் கூட வாங்கி கொடுக்க மாட்டானா? எனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம். உன் சந்தோஷத்தை விட வேற எதை பத்தியும் நான் யோசிக்கவே மாட்டேன். எனக்கு வேற எதுவுமே அவசியமும் இல்லை. அவன் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன? நீ நல்லா இருந்தீனா எனக்கு அதுவே போதும். சரிம்மா, அப்ப அண்ணன்கிட்ட நீ எப்படி பேசணுமோ பேசி எனக்கு ஒரு ஃபோனுக்கு மட்டும் வழி பண்ணி கொடுத்துரு, சரியா? எனக்கு பசங்க முன்னாடி அசிங்கமா இருக்குமா. சரிடி, சொன்னதே சொல்லிட்டு இருக்காத. அதான் நான் பேசி எப்படியே வாங்கி தரேன்னு சொன்னல. இதோட போ, படிக்கிற வேலையை பாரு போ, மிச்ச வேலையை நான் பாத்துக்கிறேன்.
அப்படின்னு தமயந்தியும் அம்முவும் அவங்க அண்ணன் கிட்டேருந்து பணத்தை கறந்து ஃபோனு வாங்கலான்னு பிளான் பண்ணாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.